புயல் காற்று மழை வருது வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பூந்து அடிக்கும்னு தெரியாமல் போயிடுச்சு. சில நாளெல்லாம் அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி பிறண்டு ஓட அன்னைக்கு கூட எவ்வளோ கஷ்டம் தெரியல. இந்த காற்றுல வந்து அதிகமாக குளிர் இருக்குது. நேற்று நைட்டு ஆரம்பித்த மழை இப்போ வரைக்குமே பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. காலையிலேருந்து காற்றுலாம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ பொழுதோட ஆனதுக்கு அப்புறம் தான் காற்றும் குளிரும் அதிகமாக அடிக்குது. ஆடு மாடுலாம் கொட்டாயிலே கட்டி கிடக்கு. இது நேற்று எடுத்த வீடியோ. காற்று மழையில எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாங்களும் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். நேற்று வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே நம்ம ஏரியாவில் கரண்டே இல்லை. வச்சிருந்த மாவு தோசை மாவு எல்லாமே புளிச்சு போச்சு. அதிகமாக மாவு புளிச்சிடுச்சுன்னா அதை அப்படியே எடுத்து மாற்று தொட்டிலாம் நாங்கள் ஊற்ற மாட்டோம். அது என்ன பண்ணோன்னா அதில் கம்ம மாவு அப்படி இல்லைன்னா கேவுரு மாவு கலந்தோம்னா அது ஏற்கனவே புளிச்சு போய் தானே இருக்குது தோசை மாவு. அந்த மாவு கொஞ்சம் நேரம் கலந்து வச்சோம்னா நல்லா ஊறிடும். வேணும்னா நம்ம அப்படியே பிளைன் தோசையை கூட ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு உப்பு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம்லாம் கையால் அப்படியே கொஞ்சம் தீத்தி போட்டோம்னா வாசனை சூப்பராக இருக்கும். இந்த தோசை மாவுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதே இந்த முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையும் நல்லா பொடியாக நறுக்குன்னா பெரிய வெங்காயத்தையும் போட்டோம்னா இந்த தோசை சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ராகி கேவுரு அடை இதெல்லாம் போடுவோம்ல, முருங்கைக்கீரை பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். ஆனால் தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் நம்ம தோசைகளில் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் மாவு. கெட்டியாக இருந்ததுன்னா அந்த கரண்டியால் நம்ம தீத்தும் போது அது பெரட்டிக்கிட்டே வரும் கூடையே. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா அப்படியே பரப்பி விடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த தோசை சுடும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமை வேணும். அனல் அதிகமாக வச்சோம்னா கொஞ்சம் கருகிடும், உள்ள மாவு கீரைலாம் வேகாமல் இருக்கும். கொஞ்சம் அனலை கம்மியாக போட்டு அப்படியே கொஞ்சம் மொருவலாக எடுத்து நல்லா ஒரு தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருமே நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாங்களும் பார்த்து பத்திரமா இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புள்ள குட்டியெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சிருக்கோம்.